ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, வெற்றிகரமாக நீ நினைத்த காரியம் இன்று இரவுக்குள் நடக்கும். இது முருகனின் உத்தரவு என் செல்லமே. இந்த முருகப்பெருமானின் ஆசி இருந்தால் வெற்றி அடையலாம். எல்லா பக்கமும் உனக்கு தடைகளும் இன்னல்களும் வராமல் நான் காப்பேன். உன் சுய நம்பிக்கை அதிகரிக்க இந்த முருகப்பெருமானை மனதார நினைத்துக்கொள். முருகா முருகா என்று நினைத்துக்கொள். என் கருணையால் நிச்சயம் வெற்றி அடைவாய். எதையும் சமாளிப்பாய். உன்னால் முடியும். ஆம் செல்லமே, நிச்சயமாக உன்னால் முடியும். மனிதன் வசம் எதுவுமே இல்லை. என்னையே சரணடைந்து விடு. உனக்கு சோதனை காலமாக இருந்தாலும் நிச்சயமாக அதில் வெற்றி அடைவாய். நிச்சயமாக அதில் வெற்றி அடையச் செய்வேன். என் அறிவுரைக்கேற்ப நடந்து கொள். உனக்கான நல்ல வாக்கு, வெற்றி, புகழ் அனைத்தும் உன்னை வந்து சேரும். அதே நேரத்தில் தேவையில்லாமல் வருந்தக்கூடாது. உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது. ஆம் செல்லமே, நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. பல நாட்களின் கஷ்டங்கள் உனக்கு பனிபோல் விலகும். இனி வரும் காலங்களில் தேவையான அளவு செல்வங்களுடனும் நீ நலமுடன் இருப்பாய். எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது ஒரு சில நாளில் உன்னை விட்டு கடந்து விடும் என்று நிச்சயமாக நினைத்ததெல்லாம் நிறைவேறும். தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? இந்த முருகப்பெருமான் உன் கூடவே தானே இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. உனக்கென்று எழுதியதுதான் நடக்கும். அதை மீறி எதுவும் நடக்காது. இதோ இன்று முதல் உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் முடிவு பெற பெற்றுவிட்டது. உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதை கண்டு மனம் கலங்கக்கூடாது. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது தூசி போல பறந்துவிடும். துன்பப்படும் போது அதைவிட பெரிய மகிழ்ச்சி வரப்போகிறது என்று எண்ணிக்கொள். உன் இல்லம் தேடி இந்த முருகப்பெருமான் வருகிறேன். இனி உனக்கு வசந்த காலம்தான். நீ அமைதியாக இரு. யாரும் யாரை விடவும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. உன்னுடன் இருப்பவர்களை உன் உன்னை தனித்து விடும்போது உறைந்து போகாதே, மனம் தளர்ந்து விடாதே. காலம் வரும், அதன் வரை காத்திரு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை நிச்சயமாக உயர்த்தி வைப்பேன். இதோ இன்று இரவுக்குள் உனக்கானது நல்ல பொழுதாகத்தான் நாளை விடும். இன்று இரவு நிம்மதியாக தூங்கு. உன்னை யாராவது அவமானப்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் முன்னே வாழ்ந்து காட்டு.
ஏன் கூனி குறுகி உட்கார்ந்து விடுகிறாய்? உனக்கும் திறமைகள் அனைத்தும் உள்ளது என் செல்லமே. தலை நிமிர்ந்து நில், தலை நிமிர்ந்து நில். ஆம் செல்லமே, அகங்காரம், ஆணவம் இவையெல்லாம் உடையவர்கள் என்றாவது ஒரு நாள் கீழே விழத்தான் செய்வார்கள். அவர்களால் அடுத்து எழுந்திருக்கவே முடியாது. நீ நல்லதை மட்டும் நினை. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் எல்லாம் அவரவர் கர்ம வினைப்படிதான் நடக்கும். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவர்கள் பார்த்து பொறாமை கொள்ளும் அளவுக்கு உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது. மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளவும் கூடாது. மற்றவர்கள் உன்னை பார்த்து பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் அவரவர் பா செய்த பாவ புண்ணியத்தை வைத்து அவரவர் பலன் அடைகிறார்கள். அடுத்தவர் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கின்றார்கள், நம்மை விட வளர்ந்து விடுவார்களா, எங்கே சென்றார்கள் என்றெல்லாம் யோசிக்காமல் நீ உன்னையும் உன் குடும்பத்தை மட்டுமே கவனி. உன் குடும்ப நலனில் நீ அக்கறை எடுக்க எடுக்க உன் குடும்பம் நல்ல நிலைமை அடைந்து விடும் என் செல்லமே. இதோ உன்னுடைய எண்ணங்களை மட்டும் மாற்றிக்கொள். தேவையில்லாமல் அடுத்தவர்களை நினைத்தால் உன் மனம்தான் குழம்பிவிடும். நான் உன்னை வாழ வைப்பேன். நீ கேட்டதையெல்லாம் வழங்கப் போகிறேன். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலை அமைத்து தரப்போகிறேன். இதோ உன்னிடம் இருந்து விலகியவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறேன். கடன் தொல்லை, பண பிரச்சனை எல்லாவற்றிலிருந்தும் நீ தீர்வு காண செய்யப் போகிறேன். உனக்கு திருமணம் தடையை விலக்கி உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்தப் போகிறேன். சந்தோஷமாக இரு. ஆம் செல்லமே, உன் வேலையில் உள்ள மன அழுத்தத்தை போக்கப் போகிறேன். உன் மீது பொறாமை கொள்பவர்களை திருத்தி வழி செய்கிறேன். இதோ என் செல்லப்பிள்ளை நெடுநாளமாக கேட்ட குழந்தை பாக்கியம் உனக்கு நிச்சயமாக அடையச் செய்கிறேன். உன் வேலையில் தங்கு தடையின்றி செயல்பட இந்த முருகப்பெருமான் நான் நன்கு நல்லதொரு வழி வகுக்கிறேன். இதோ உன்னை வாழவிடாமல் இருப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய வெகுநாள் கஷ்டங்கள், ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகிவிடும் என் செல்லமே. தடைகள் அனைத்தும் விலகிவிடும். இந்த முருகப்பெருமானை நம்பு. என்னை நம்பினோரை யாரையும் நான் கைவிட்டதில்லை. யாம் இருக்க பயம் ஏன், யாம் இருக்க பயம் ஏன்? வேலுண்டு வினையில்லை, முருகனுக்கு அரோகரா என்று என்னை நம்பியவர்களை, என்னை கைகூப்பி அழைத்தவர்களை நான் என்றும் ஒருபோதும் அழவிட மாட்டேன், துன்பத்தில் சிக்கவிட மாட்டேன். கவனமாக இரு. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. தாய் தந்தையருக்கு மரியாதை கொடு, உன் குருவுக்கு மரியாதை கொடு. நீ மரியாதை கொடுத்தாலே உனக்கான ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு.
நீ உன் தாய் தந்தையிடம் மரியாதையும் அன்பும் செலுத்து. உன் குடும்பத்தாரிடம் பாசமாக இரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த முருகப்பெருமான் நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேன். ஆகவே நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என் செல்லமே. உனக்கு பல அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி போகும்படி நான் செய்யவும் விடமாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய அன்பு குழந்தை, என்னுடைய செல்ல குழந்தை. என் செல்லமே, தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, சகிப்புத்தன்மையோடு இரு, கோபப்படாதே. வாழ்க்கை மலரும், பூத்து குலுங்கும் ஆனந்தம். ஆம் செல்லமே, எது வந்தாலும் எதிர்த்து போராடு, துணிந்து நில், பெரியோர்களுக்கு மரியாதை கொடு. ஆம் செல்லமே, உன் படிப்பிற்கு மரியாதை தன்னால் கிடைக்கும். பெரியவர்களை மதித்து நடந்தால் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆகவே உன் விடாமுயற்சியாக உன் செயல்களை இருக்க வேண்டும். முதலில் வெற்றி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள். அளவுக்கு அதிகமான பணத்தை தேடிச் செல்வதா? இல்லவே இல்லை. புகழை தேடிச் செல்வதா? அதுவும் இல்லை. அல்லது உடல் நலத்தை பாதுகாக்கும் வழியை நாடிச் செல்வதா? அதுவும் இல்லை. இவை மட்டும் வெற்றி இல்லை. முழுமையான வெற்றி எதுவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வது மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது, பிற உயிர்களை மதித்து அவற்றுக்கு துன்பம் தராமல் இருப்பதே சிறந்த வெற்றியாகும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.